நேற்றும் இன்றைக்கும் மிக முக்கியமான ரெண்டு வழக்கு விசாரணைகள் நடந்திருக்கு. நாட்டில் பரபரப்பாக பேசப்படுற ரெண்டு வழக்கு விசாரணைகள். முதலாவது நாமல் ராஜபக்ச மேல நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற எழுபது மில்லியன் ரூபாய் ஏழு கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கிறதா சொல்லப்படுற கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான வழக்கு நாமல் ராஜபக்சவினுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு வழக்கா வந்து இது இருக்கு. என்னன்னு சொன்னா ஏற்கனவே குற்றப்பத்திரம் வந்து நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேல் நீதிமன்றத்தில் இதை பற்றின வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்ச சார்பா முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தார். எல்லா சட்டத்தரணிகளும் முதல் கட்டமா சொல்ற அதே குற்றச்சாட்டை நாமல் ராஜபக்சவினுடைய சட்டத்தரணியும் முன் வச்சிருந்தார். இந்த வழக்கோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்கள் வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு ஒப்படைக்கப்படாம இருக்கு. அந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லாம இந்த வழக்கு விசாரணையில எங்களால கலந்து கொள்ள முடியாம இருக்கு. உடனடியாக அதை பெற்று தரதுக்கு நடவடிக்கை எடுங்க, உத்தரவு பிறப்பிங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. பொதுவா ஒரு வழக்கு குற்றச்சாட்டு சுமத்தப்படுற சந்தர்ப்பத்துல கால அவகாசத்தை பெற்றுக்கொள்றதுக்காக ஒரு சில சட்டத்தரணிகள் வந்து இந்த மாதிரியான வாதத்தை முன்வைக்கிறது. எங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி வைக்கப்படாம இருக்கு, சில ஆவணங்கள் மாயமாகி இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொரு வழக்கு விசாரணைகள்லையும் சொல்லப்படும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது புது விஷயம் கிடையாது. நாமல் ராஜபக்சவினுடைய ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான இந்த மோசடி வழக்கிலையும் அதே வாதத்தை அவருடைய சட்டத்தரணி இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் முன் வச்சிருந்தார். மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற தேவையான ஆவணங்கள் நாமல் ராஜபக்ச தரப்புக்கு சட்டத்தரணிகளுக்கு பெற்றுக் கொடுக்கப்படணும் சொல்லி அரசு தரப்புக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. அரசு தரப்பு சார்பா முன்னிலையாகி இருந்த பிரசி பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் இன்னைக்கு நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார், இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற பல ஆவணங்களை வந்து டாக்குமெண்ட்ஸை ஏற்கனவே நாமல் ராஜபக்ச தரப்புக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இன்னும் ஒரு சில ஆவணங்கள் தேவைப்படுமா இருந்தா இவங்க கேட்கிற ஆவணங்களை உடனடியாக பெற்றுக் கொடுக்க முடியும். சிஐடி கைகளில் சில ஆவணங்கள் இருக்கு, அதை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியும் என்று சொல்லி அரசு தரப்பு சட்டத்தரணி வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. இதே நேரம் மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இன்றைக்கு பதிவாளருக்கு ரெஜிஸ்ட்ராருக்கு கொடுத்திருக்கிற ஒரு உத்தரவு தான் இந்த வழக்கு வந்து முதல் கட்டமா பதிவு செய்யப்பட்டது கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில். இந்த வழக்கோட சம்பந்தப்பட்டிருக்கிற முதற்கட்ட அறிக்கை இதுவரைக்கும் மேல் நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்படாம இருக்கு. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திலிருந்து அந்த அறிக்கைகளை முதற்கட்ட விசாரணை அறிக்கையை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லியும் ரெஜிஸ்ட்ராருக்கும் இன்றைக்கு ஒரு உத்தரவு வந்து நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கடந்த காலங்களில் சில வழக்கு விசாரணைகள் சம்பந்தமா சுமத்தப்பட்ட ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே காணாம போயிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட இந்த குற்றச்சாட்டை பகிரங்கமா பல சந்தர்ப்பங்களையும் முன் வச்சிருக்கிறார். நாமல் ராஜபக்சவினுடைய இந்த வழக்கோட சம்பந்தப்பட்டிருக்கிற முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் மாயமாகி இருக்கா இல்லையான்றதும் இதுல இருக்கிற முக்கியமான ஒரு கேள்வி. என்னன்னு சொன்னா அவருடைய லோயஸ் சட்டத்தரணிகள் முன் வச்சிருக்கிற இந்த கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் அந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கலாம் என்ற அடிப்படையில தான் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கான்றதும் இது வரைக்கும் தெரியாது. கடந்த காலத்துல சில ஃபைல்ஸ் காணாம போயிருந்ததுன்ற பல குற்றச்சாட்டுகள் பகிரங்கமா சுமத்தப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்சவினுடைய இந்த ஃபைல்கள் மாயமாகாம சிஐடியில் இருக்கும் சொல்லி நாங்க நம்புவோம்.
நாமல் ராஜபக்ச மேல நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது ஏழு கோடி ரூபாய் மோசடி செய்தார் என்று சொல்லி. இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் இலங்கையில முதலீடு என்ற பெயர்ல ஒரு பிரம்மாண்டமான கட்டடத்தை நிர்மாணிக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருந்தது. இந்த திட்டத்தை முன்னெடுக்கிறதா இருந்தா எங்களுக்கு வந்து எழுபது மில்லியன் ரூபாய், ஏழு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொடு லஞ்சம் தரணும்னு சொல்லி நாமல் ராஜபக்ச ஒரு கோரிக்கையை முன்வச்சார்ன்றதுதான் இந்த வழக்குல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. இதை பற்றி பல சந்தர்ப்பங்களில் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அந்த நிறுவனம் நேரடியா நாமல் ராஜபக்சவுக்கு இந்த ஏழு கோடி ரூபாயையும் கொடுக்காம ரக்பியை ஊக்குவிக்கிறதுக்காக சொல்லி ப்ரமோஷனுக்குன்ற அடிப்படையில் ஒரு டூர்னமெண்ட் நடத்தப்பட்டது என்று சொல்லி காரணம் காட்டப்பட்டிருந்தது. ஆனா அந்த மாதிரியான எந்த விதமான பணமும் தங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி ரக்பி நிறுவனத்தோட சம்பந்தப்பட்டிருந்த அதிகாரிகளும் சொல்லியிருந்தாங்க. நாமல் ராஜபக்சவோட குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு நபர் தான் நிமல் பெரேரா. அவர் மேலேயும் ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஹம்பாந்தோட்ட ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான மோசடியில ஆஸ்திரேலிய ஊடகங்கள்ல அதை பற்றின பல ஆதாரங்கள் அவருடைய பேர்ல வந்து குறிப்பிடப்பட்டு அவர் சம்பந்தமான ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த கிறிஷ் நிறுவனம் கூட நிமல் பெரேராவினுடைய வங்கி கணக்குக்கு ஏழு கோடி ரூபாவையும் மாற்றியிருந்தது. அந்த ஏழு கோடி ரூபாய் நாமல் ராஜபக்சவுக்கு கொடுக்கப்பட்டது என்றது குற்றச்சாட்டு. நிமல் பெரேரா ஒரு இடைத்தரகரா இதுல கலந்து கொண்டார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டு வந்து இதுக்கு முதல்லையும் சுமத்தப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தான் இப்ப விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கு. டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த வழக்கு வந்து திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கு. என்ன நடக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாவது வழக்கு விசாரணை உயர் நீதிமன்றத்தில் இன்றைக்கு நேற்று நடத்தப்பட்டிருந்த முக்கியமான ஒரு வழக்கு விசாரணை. எக்ஸ்பிரஸ் பேர்ல் என்று சொல்லப்படுற ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய கப்பல் தீப்பற்றின சம்பவம் வந்து இலங்கை உலுக்கி போட்ட ஒரு சம்பவம். இதுவரைக்கும் வரலாற்றில் நடந்திருக்கிற ஒட்டுமொத்த உலக அளவில் நடந்திருக்கிற மிக மோசமான ஒரு கப்பல் விபத்தா வந்து இது பார்க்கப்படுது. இலங்கையினுடைய சுற்றாடலுக்கு கடலுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்படுத்தி இருக்கிற விபத்துன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல பதிவான இந்த விபத்து வந்து இன்றைக்கு வரைக்கும் குறிப்பிடப்படுது. இந்த விபத்துக்கு காரணமான எக்ஸ்பிரஸ் வேர்ல்ட் நிறுவனத்தினுடைய அந்த வெளிநாட்டு நிறுவனத்துக்கு, அந்த கப்பல் நிறுவனத்துக்கு வந்து ஒரு நோட்டீஸ் இலங்கையால் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இந்த வருஷம் ஜூலை மாதத்தில் ஒரு முக்கியமான உத்தரவு உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டது. ஏற்படுத்தப்பட்டிருக்கிற சுற்றாடல் அழிவுக்கு அந்த கப்பல் நிறுவனம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர், ரூபா கிடையாது, ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈடா செலுத்தணும். ஒரு வருஷத்துக்குள்ள இந்த நட்டஈடு செலுத்தி முடிக்கப்படணும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, மூன்று நாட்களுக்கு முதல்ல அந்த கால அவகாசம் முடிஞ்சிருந்தது. முதல் கட்டமா இருநூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈடு செலுத்தப்படணும். அதுக்கு பிறகு மிச்ச தொகையை செலுத்த முடியும்னு சொல்லி இலங்கையினுடைய உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருந்தது. ஆனா அந்த கால அவகாசம் முடிஞ்சதுக்கு பிறகும் கூட அந்த வெளிநாட்டு கப்பல் நிறுவனம் அது சம்பந்தமா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருந்தது. இதை பற்றின வழக்கு தான் நேற்று உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அப்ப அரச தரப்பு சட்டத்தரணிக்கு நீதிமன்றம் சொல்லியிருந்தது, நீதிமன்றத்தினுடைய வரையறைக்கு உட்பட்டு சட்ட ஏற்பாடுகளுக்கு உட்பட்டு எடுக்க முடியுமான எல்லா நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி உயர் நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. சில விஷயங்கள் சர்வதேச சட்டங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கும், சர்வதேச நிறுவனங்கள் தொடர்பு பட்டிருக்கிற விஷயம். அதனால உயர் நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு உத்தரவு அறிவிப்பை வந்து நேற்று வெளியிட்டிருந்தது. அதே நேரம் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் உயர்நீதிமன்றம் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கு. இது சம்பந்தமா எடுக்க முடியுமான அடுத்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், இந்த நட்டஈட்டை வந்து நாங்க எந்த விதத்துல பெற்றுக்கொள்ள முடியும் சொல்லி எங்களுக்கு ஒரு பரிந்துரை ஆலோசனை முன்வைங்கன்னு சொல்லியும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு உயர்நீதிமன்றம் ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்கு. இதே நேரம் அந்த வெளிநாட்டு நிறுவனம் ஏற்கனவே பகிரங்கமா இந்த பணத்தை எங்களால செலுத்த முடியாது என்று சொல்லி அறிவிச்சிருக்கு. ஒரு சர்வதேச ஊடகத்துக்கு அந்த நிறுவனத்தினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரி சிஇஓ ஒரு இன்டர்வியூ கொடுத்த சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நட்ட ஈடு செலுத்தப்படுறதா இருந்தால் அது பிழையான முன்னுதாரணமா இருக்கும். ஆனாலும் சர்வதேச கடல் மரபுகளுக்கு உட்பட்டு இதில் ஏற்பட்டிருக்கிற அழிவு எவ்வளவுன்னு சொல்லி கணக்கிட்டதுக்கு பிறகு நாங்க விரும்பினா செலுத்துவோம் என்ற மாதிரி அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓ வந்து ஒரு சர்வதேச ஊடகங்களுக்கு ஊடகத்துக்கு சில நாட்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தார். இதே நேரம் அந்த சர்வதேச நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற இலங்கை நிறுவனம் சார்பா ஒரு லோயர் வந்து நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். பல வாதங்களையும் இதுக்கு முதல்ல முன் வச்சிருந்தார். ஆனா நேற்றைய வழக்கு விசாரணையில் அவர் முன் வந்து சொல்றார், இதுக்கு முதல்ல நான் வச்ச வாதங்களை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்றேன் சொல்லி அறிவிச்சிருந்தார். அதாவது இந்த வழக்கிலிருந்து நான் உத்தியோகபூர்வமா விலகுறேன் என்ற விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லியும் நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதுக்கு பிறகு அந்த வெளிநாட்டு நிறுவனம் சார்பா இதுவரைக்கும் எந்த ஒரு சட்டத்தரணியும் முன் வரல என்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனா அந்த நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற இலங்கை நிறுவனம் ஒன்று இருக்கு. அந்த நிறுவனம் தங்களால செலுத்த முடியுமான முன்னூறு மில்லியன் ரூபாவை, ஏற்கனவே சொல்லப்பட்டது ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈடு செலுத்தப்படணும் ஒரு வருஷத்துக்குள்ளன்னு சொல்லி, ஆனால் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் முதற்கட்டமா இருநூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் செலுத்தப்படணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த இலங்கை நிறுவனம் சொல்லியிருந்தது, எங்களால் இதுவரைக்கும் இப்போதைக்கு செலுத்த முடியுமான நிதி கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு அந்த நிறுவனத்தினுடைய இயலுமைக்கு உட்பட்டு முன்னூறு மில்லியன் ரூபாவை மட்டும்தான் செலுத்த முடியும்னு சொல்லி அந்த நிறுவனம் செலுத்தி முடிச்சிருந்தது. இதையும் தாண்டி எங்களால எந்த ஒரு பணத்தையும் செலுத்த முடியாது என்று சொல்லியும் அந்த நிறுவனம் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி கே கனகேஸ்வரன் நீதிமன்றத்துல நேற்று அறிவிச்சிருக்கிறார். ஆனா இதை பற்றின அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி எடுக்கப்படும் என்றது இதுவரைக்கும் தெரியாது. நீதிமன்றம் கூட தெளிவா சொல்லி இருக்கு, நீதிமன்றத்தினுடைய வரையறைக்கு உட்பட்டு எடுக்க முடியுமான உச்சபட்ச நடவடிக்கைகள் நீதிமன்றத்தால் எடுக்கப்படும் என்றது. இந்த பணத்தை எப்படி அறவிட முடியும் என்று சொல்லி ஒரு ஆலோசனையை சட்டமாதிபர் திணைக்களத்திட்ட நீதிமன்றம் கோரியிருக்கு. இந்த வழக்கு விசாரணை இப்போதைக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு அழிவுதான் இந்த கடல் விபத்துன்றது, மற்ற மோசடின்றது. ஏழு கோடி ரூபாய் மோசடி சம்பந்தப்பட்ட வழக்கு இன்றைக்கு நடந்தது. அதே மாதிரி நேற்று நடந்திருக்கிற அந்த ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈடு செலுத்தப்படணும் என்ற ரெண்டு வழக்குகளும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமானது. ஒரு வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டாவது வழக்கு விசாரணையும் இப்ப ஒரு சில நாட்களுக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.